வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பூர் மாநகராட்சி அறுபது வார்டுகளில் தினசரி சேகரிக்கும் எழுநூறு டன் குப்பைகளை முதலிப்பாளையம் பகுதியில் உள்ள கல்குவாரி பாறைக்குழியில் மாநகராட்சி கொட்டுகிறது. இதனால் கடும் துர்நாற்றம் வீசுவதோடு தொற்று நோய், சரும பாதிப்பு ஏற்படுவதாக பொதுமக்கள் புகார் கூறினர். தங்கள் பகுதியில் குப்பைகளை கொட்டக்கூடாது என கோரிக்கை விடுத்தனர். பொதுமக்களுக்கு ஆதரவாக முதலிப்பாளையம், சிட்கோ, நாச்சிபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட வணிகர்கள் கடைகளை அடைத்து ஆதரவு தெரிவித்தனர். மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து திருப்பூர் காங்கேயம் ரோட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மறியலில் ஈடுபட்டனர். மாநகராட்சியை கண்டித்து கோஷம் எழுப்பினர். மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் குண்டுகட்டாக தூக்கி கைது செய்தனர். இதனால் காங்கேயம் பிரதான சாலையில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மதுரை எஸ் எஸ் காலனி பகுதியில் செயல்பட்டு வரும் ஃபெட்கிராட் பயிற்சி மையம் மற்றும் இந்திய தொழில் முனைவோர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் ஐம்பத்தி எட்டாவது இலவச சணல் பொருட்கள் தயாரிப்பு பயிற்சி துவக்க விழா நடைபெற்றது. ஃபெட்கிராட் பயிற்சி மைய நிர்வாக இயக்குநர் சுப்புராம் தலைமை வகித்தார். பொருளாளர் சாராள் ரூபி முன்னிலை வகித்தார். பொதுச் செயலாளர் அங்குசாமி வரவேற்றார்.
நிறுவனம் வந்து இந்தியாவிலேருந்து கன்னியாகுமரி, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வந்து பண்ணி தந்துட்டு இருக்காங்க. பயிற்சி உங்களை மாதிரி சகோதரிகளும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுக்கக்கூடிய அகமதாபாத்துடைய ஹெட் ஆஃபீஸு. ஆனால் அவங்க வந்து அதிகமாக கொடுக்கக்கூடிய வந்து ஒரே ஒரு தொண்டு நிறுவனம் பார்த்தா அது வந்து பெட்கேர் நிறுவனத்துக்கு தான் அதிகமான பயிற்சிகள் கொடுக்குறாங்க.
அதுக்காக வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிலாம் கொடுக்குற காரணம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, மேடம் சொன்னது போல வந்து நம்முடைய சார் சொன்னது போல வந்து முழுக்க முழுக்க உங்களை போன்ற சகோதரிகள் தான். ஏன்னா நீங்க பண்ணக்கூடிய தயார் பண்ண பொருட்கள்ல தான் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நம்ம ட்ரெயின் அப் பண்றோமோ அதன் மூலம் அது ஒன் இயர் ஃபாலோ பண்ணுவோம். உங்களுக்கு என்னென்ன இந்த பயிற்சியில முன்னேறி இருக்கின்றது வந்து வந்து பி ஆக்ட்ல இருந்து பார்ப்பாங்க, அசஞ்சர்ல இருந்து பார்ப்பாங்க, இடியில இருந்து ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க உங்களுக்கு. அப்புறம் ரெண்டாவது நீங்க தயார் பண்ண பொருட்கள் எல்லாம் வந்து ராஜா முத்தையா மன்றம் போன்ற இடங்களை வந்து கண்காட்சியா வச்சு நடத்துவாங்க உங்களுக்கு. அப்புறம் நீங்க தயார் பண்ண பொருட்களை அவங்களே வாங்கி சேல்ஸ் பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா வந்து சார் சொன்னது போல வந்து நிறைய நீங்க தயார் பண்ண சோப்பு போன்ற பதிலாக வந்து அவங்களே வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து நிறைய சகோதரிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க உங்களுக்கு. அதெல்லாம் இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கிற காரணம் உங்களை போன்ற அத்தனை சகோதரிகள் தான். அதனால உங்களை அத்தனை பேரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் தலைமை வளர்ச்சி அதிகாரி பூமிகா வாழ்த்துரை வழங்கினார்.
வருஷம் உங்களை மாதிரி உங்க இடத்துல உட்கார்ந்துருந்தாங்க. இன்னைக்கு யாருன்னு பாத்தீங்கன்னா நாங்க யா நாங்க எதுக்கு தயாரா இருக்கோம்? எங்களை மாதிரி ஆபீசர்ஸா இருக்கட்டும், இவங்கள மாதிரி தொண்டு நிறுவனங்களா இருக்கட்டும், சார மாதிரி பேங்கர்ஸா இருக்கட்டும், நாங்க எதுக்கு ரெடியா இருக்கோம்னா உங்களை மாதிரி பெண்களை எப்படினாலும் கஷ்டப்பட்டு உயர்த்திடணும்னு நாங்க ரொம்ப டிட்டர்மைண்டா இருக்கோம். ஏன்னா நீங்கெல்லாம் வளர்ந்தாதான் நாடு வளரும். அதுக்குதான் எங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. அதுக்குதான் அவங்க வந்து இதுதான் என் வேலைன்னு சொல்லிட்டு தொண்டு பண்றதுக்கு அவங்க உள்ள இறங்கி சேவை பண்றதுலாம் எதுக்கு? இதுக்காக தான். சோ இந்த மாதிரியான நல்ல வாய்ப்புகளை நல்லா அழகா பிரயோஜனப்படுத்திக்கிட்டு நீங்க எல்லாரும் வளரணும் அப்படின்னு வாழ்த்திட்டு நாலு சதவீதம் பெண்கள் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவே வந்து நகர்ப்புறங்கள்ல முப்பத்தி ஒன்பது சதவீதமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. தப்பில்லை, கொஞ்சம் கொஞ்சமா இது என்னது நல்ல விஷயம். இம்ப்ரூவ்மெண்ட்ங்கிறது ஒரு நாள் இருக்காது, அது அப்படியே படிப்படியா இன்க்ரீஸ் ஆகுறது தான். ஆனா இத்தனையும் தாங்கிக்கிட்டு நான் சொன்ன இத்தனை விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு கிராமப்புறங்கள்ல ஐம்பத்தி நாலு சதவீதம் பெண்களும் நகர்ப்புறங்கள்ல முப்பத்தி ஒன்பது சதவீதம் பெண்களும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். எவ்வளவு நல்ல விஷயம் இல்லையா? இந்த வளர்ச்சிக்கு காரணம் யாரு? கரெக்ட். இத்தனை இவ்வளத்தையும் தாண்டிட்டு இப்ப நான் சொன்னது எல்லாம் இன்னைக்கு காலையில உங்களுக்கு நடந்திருக்கும். ஆனாலும் வந்து உட்கார்ந்துருக்கீங்கல்ல, உங்களை மாதிரி சவால்களை சந்திக்கிறதுக்கு ரெடியா இருக்கிற பெண்கள் தான் இந்த வளர்ச்சிக்கு காரணம். வேற யாரும் நம்ம கிட்ட இருந்து அதை கேட்டாலும் கொடுத்துடக்கூடாது. நான் தானே உனக்கு இதை கொடுத்தேன், உனக்கு நீ போலான்னு நான் தானே பெர்மிஷன் கொடுத்தேன். அது கிடையாது. பெர்மிஷன் நீங்க கொடுக்கறதுக்கு இல்ல, நம்ம எடுத்துக்கிறது உரிமைங்கிறது நம்மளுக்கு யாரும் கொடுக்கறது இல்ல. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது எங்க இருக்கு? நம்ம கிட்ட இருக்கு. நம்ம எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அவ்வளவுதான். இந்த மாதிரி இந்த மாதிரி வாய்ப்புகள் எத்தனை பெண்களுக்கு கிடைச்சிருதுன்னு நினைக்கிறீங்க? ரொம்ப ரேர். நிறைய பேரு பணம் கொடுத்து இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு ஜூட் பேக் எப்படி பண்றதுன்னு கத்துக்கிறதா இருந்தா காசு கொடுத்து கத்துக்கணும். அதுக்கு காசு கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு நிறைய பேரால கத்துக்க முடியாம இருக்காங்க. ஆனா உங்களுக்கு அப்படி இல்ல. ஃபெட்காட் மாதிரியான நல்ல நல்ல தொண்டு நிறுவனங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை உங்ககிட்ட ரொம்ப அழகா கொண்டு போய் சேர்த்துறாங்க. இப்ப எங்களுக்கு கூட டெலிகாலிங் கோர்ஸ் ஒண்ணு அப்ரூவ் ஆயிருக்கு.
முப்பது பெண்கள் எனி டைம் இந்த கோர்ஸ் ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி என்ஜிஓஸ் இருக்கிறதுனால இப்ப நானுமே வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு சோஷியல் ஒர்க்கர், ஸோ எம்எஸ்டபிள்யூ தான் படிச்சிருக்கேன். இந்த வேலைக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி இப்போ ஃபெட்கிராட் சொன்னாங்க முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு ஆர்கனைசேஷன் ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டு. என்னைய விட வயசு ஜாஸ்தி ஃபெட்கிராட்டுக்கு. அதை நான் யோசிச்சுட்டு இருந்தேன். நம்ம பறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஆரம்பிச்சுட்டாங்க, அவங்களோட தொண்டை ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு நல்ல நிறுவனங்கள் நம்மளுக்கு இருந்து நம்மளை கையை பிடிச்சி வழிகாட்டுறதுக்கு இருக்கிறப்ப என்ன செஞ்சுக்கணும், வாய்ப்பை கச்சுன்னு பிடிச்சுக்கோங்க, விட்டுறாதீங்க, நல்லா இறுக்கி பிடிச்சுக்கோங்க. இந்த இந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும் போது நம்ம என்ன செஞ்சிடணும், எந்த ரீசனுக்காகவும் நடுவுல என்ன பிரச்சனை இருந்தாலும் கோர்ஸை கண்டினியூ பண்றதுல நிப்பாட்டிடாதீங்க, முடிங்க. ஒரு மாசம் கோர்ஸ் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இது எதுக்கு ஒரு நம்மளுக்கு முக்கியமான படியா இருக்கும்னா, வருங்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு தொழில் முனைவராகி ஒரு சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருப்பீங்க. அப்போ இது வந்து அதுக்கு ஒரு ஒரு படி.
முன்னதாக ஐஓபி வங்கி முதுநிலை மேலாளர் விக்னேஷ் பிரபு, இடிஐஐ தொழில் முனைவு நிபுணர் சரவணன் கிருஷ்ணன், டாக்டர் அம்பேத்கர் பெண்கள் மேம்பாட்டு மைய தலைவர் புஷ்பம் சந்திரன் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் குத்துவிளக்கேற்றி பயிற்சியை துவக்கி வைத்தனர்.
ட்ரைனிங் உங்களுக்கு ஜூம் பேக் தான் இந்த கோர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கோர்ஸ் வந்து இப்போ இவங்க சொன்ன மேடம் சொன்ன மாதிரி தேர்ட்டி டைப்ஸ் ஆஃப் பேக்ஸஸ் செஞ்சு தருவாங்க இல்லையா? இப்போ நீங்கள் அதை கற்றுக்கிட்டு நம்ம அதில் யூனிக்காக என்னென்ன டிசைன் பண்ணலாம், என்ன பண்ணலாம், அதாவது தொழில் முனைவோர் பண்ணுறதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க. நம்ம நம்ம ஸ்டார்டிங்கே என்ன சொல்கிறதுன்னா, ஸ்டார்ட் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த தொழிலை நீங்கள் இந்த ட்ரைனிங்கை ப்ராப்பராக லேர்ன் பண்ணிக்கோங்க. அதாவது டெடிக்கேஷனோட ஹண்ட்ரட் பர்சன்ட் டெடிக்கேஷனோட லேர்ன் பண்ணாதான் நம்ம அதுலேருந்து யூனிக்காக, அதாவது ஒரு இப்போ இங்கேயே தொண்ணூறு பேர் நூறு பேர் ட்ரைனிங் பண்ணீங்கன்னா நூறு பேருமே ஒரே மாதிரி பேக் செஞ்சீங்கன்னா அந்த போட்டி வந்து ஒன்றும் நம்ம சர்வே பண்ண முடியாது. அதில் நம்ம எந்த அளவுக்கு ஸ்பெசிஃபிக்காக யூனிக்காக நம்ம என்ன ட்ரை பண்ணுறோம், வித்தியாசமாக அதை என்ன நம்ம கொண்டு வரோம் அப்படிங்கிற பொறுத்து தான் உங்களுக்கு வந்து அந்த நம்ம அதுலேருந்து தனியாக வெளியே வரணும். ஏன்னா போட்டி இன்னைக்கு எல்லா தொழிலையும் போட்டி அதிகமாக தான் இருக்குது. எந்த தொழிலையுமே வந்து பார்த்திங்கன்னா போட்டி இன்னைக்கு நம்ம நம்ம தான் தனியாக இருக்கோம், போட்டி இல்லாமல் அப்படின்னு சொல்லி எந்த கான்செப்டும் கிடையாது. எந்த பிஸ்னஸ் எடுத்தாலும் நமக்கு போட்டியாக ஒரு நூறு பேர் இரநூறு பேர் குறைஞ்சது ஆயிரம் பேராச்சும் இருப்பாங்க. அதில் நம்ம சர்வை பண்ணி தாண்டி வரணும்.
ஐடிபிஐ, ஐசிஐசிஐ, எஸ்பிஐ மற்றும் குஜராத் மாநில அரசு அதிகாரிகள் சுயதொழில் முன்னேற்றம் குறித்தும் வங்கிக் கடன் மற்றும் சணல் பொருட்களை சந்தைப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை எடுத்துரைத்தனர். சணல் பொருட்கள் தயாரிப்பு இலவச பயிற்சியில் நாற்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்றனர். அவர்களுக்கு கைவினைப் பொருட்கள் தயாரிக்கும் வல்லுநர்கள் மூலம் தொடர்ந்து முப்பது நாட்கள் பயிற்சி அளிக்கப்படும். இதில் சணல் லேப்டாப் பை, அலங்கார பொருட்கள், சணல் பொம்மைகள் உள்ளிட்ட இருபத்தைந்து வகையான பொருட்கள் தயாரிப்பது குறித்து பயிற்சியும் வழங்கப்படும். உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை சந்தைப்படுத்துவது, மூலப்பொருள் கொள்முதல், வங்கிக் கடன் பெற்றுத் தருவது உள்ளிட்ட அனைத்து சேவைகளையும் ஃபெட்கிராட் மேற்கொள்ளும். பயிற்சி முடித்தவர்களுக்கு சுய தொழில் துவங்குவது முதல் தொழில் முனைவோர் ஆகும் வரை ஃபெட்கிராட் ஒரு வருடம் தொடர்ந்து கண்காணித்து பயிற்சி அளிக்கும் என நிர்வாக இயக்குநர் சுப்புராம் தெரிவித்தார். ஃபெட்கிராட் பயிற்சியாளர் முத்துசெல்வி நன்றியுரையாற்றினார்.
கோவை தேவராயபுரத்தில் காட்டு யானை தாக்கி தனியார் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெறும் கால்நடை டாக்டர் விஜயராகவனை முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி சந்தித்து நலம் விசாரித்தார்.
வாங்கி
கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி பின்னாடி பிரவீனா.
என்ன டக்கு சடனாக திரும்பி வந்துருச்சா?
ஆ.
சரி, திரும்பி
போகக்கூடாது போகக்கூடாது.
கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அது எதிர்பார்க்காம சடனாக திரும்பி.
மதன் மதன்.
இப்போ உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பண்ணியிருக்கீங்க.
இல்ல, அது கொஞ்சம் ஒரே ஒரு போட்டோ பெரிய நிமிஷம்.
அந்த அது வந்து ஆ மதுக்கிறேன் நீங்க இந்த டாப்ஸ்லிப் இந்த டீம் எல்லாம் போறதுக்கு நாங்கள் கேமரா ஒரு ஒரு தெரிஞ்ச இன்னும் இருக்காரு. நீங்க என்ன பண்ணீங்க? பொதுமக்களுக்கு ஆயிரம் ரூபாய் இந்த மாதிரி ஆளுக்கு எல்லாத்துக்கும் அவசரமாக நீங்க சர்வீஸ் பண்ணுங்க. AIADMK ஆட்சி எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது, நான் அமைச்சராக இருக்கும்போது தகலையெல்லாம் வெட்டி தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுத்து வந்து தடுப்பு வேலியெல்லாம் அமைச்சோம். அதெல்லாம் இன்னைக்கு தாண்டி வந்துட்டே இருக்குது. நிரந்தர தடுப்பு என்ன, இன்னைக்கு கர்நாடகா மாநிலத்தில் கேரளாலாம் இந்த யா நம்ம ரயில் தண்டவாளத்தை வச்சு அந்த அதை வச்சு ஒரு தடுப்பு வேலி அமைச்சிருக்காங்க. அதை தாண்டி அந்த பகுதியில் போட்ட பகுதியில் யானை வருவதில்லை என்று சொல்லியிருக்காரு. ஆகவே அதைத்தான் அமைக்க வேண்டும் என்று நானும் கூட என்னுடைய சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒரு கோடி ரூபா நிதி கொடுத்து அரசாங்கம் ஒரு எட்டு கோடி ரூபா நிதியை அறிவிச்சாங்க. ஆனால் அந்த நிதி இது வரலும் வரல. ஏன்னா இது முக்கியமான பிரச்சனை. இதை வந்து மெத்தன போக்கோட இன்றைக்கு செயல்பட்டு இருக்காங்க. இது வந்து விவசாயிகளுடைய பயிரும் கடுமையாக சேதமாகுது. யாரும் விவசாயம் பண்ண முடியறதில்லை. யானைகள் வருது, காட்டுப்பன்றிகள் வருது, அதே போல பல பிரச்சனைகள் விவசாயம் சந்திக்கிறாங்க. இன்னைக்கு அவருடைய பிரச்சனை இன்னும் கோவை மாவட்டத்தில் இந்த மண் சாதாரணமாக அவங்கள மாடு கட்டக்கூடிய அந்த பகுதிக்கும் கூட நடக்கிற இடத்துக்கு கூட ஒரு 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 சும்மா கொஞ்சம் ஒரு மண் எடுத்து போடணும் கூட முடியறதில்ல. அதுக்கெல்லாம் ஃபைன் போட்டு மாவட்ட நிர்வாகம் கடுமையான தொந்தரவை தந்து கொண்டிருக்கார்கள். அதுக்கு மேலே இந்த யானை தொந்தரவு இருக்கிறது. இந்த வேட்டை தடுப்பு காவலர்கள் எண்ணிக்கை இரநூறுவா இருந்தது, இன்னைக்கு வந்து ஐம்பது தான் இருக்காங்க. இன்னைக்கு இதெல்லாம் கண்டிப்பாக அந்த போஸ்டிங்கெல்லாம் உடனே போட வேண்டும். அதே போல் டாஸ்பில் வந்த டீம் நிரந்தரமாக இங்கே ஒரு டீம் இருந்து தங்கி போனோம். ஏன்னா அவங்க வந்து இப்போ வந்ததுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு நாளாக யானை ஊருக்குள்ளே வராமல் அந்த காட்டுப்பகுதியில் வச்சுக்கிறாங்க, உள்ளே விடுறதில்ல. இந்த டீம் தொடர்ந்து இங்கே இருக்கணும்னு இன்னைக்கு காலையில கூட நான் கலெக்டருக்கு பேசினேன். அன்றைக்கி பேசி அந்த டீம் தொடர்ந்து இருக்கோம்னா நாங்கள் அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதியிருக்கேன்னு சொல்லி ஒரு சாதகமான பதில் சொல்லியிருக்காரு. ஆனாலும் கூட நடவடிக்கை என்பது மிக ஸ்லோவாக மெத்தன போக்காக இருக்குது.
Salem மாவட்டம் தலைவாசல் வேப்பம்பூண்டியைச் சேர்ந்தவர் விவசாயி மகேந்திரன். இவர் விவசாய நிலத்தை சர்வே செய்ய விஏஓ ராமசாமியை அணுகினார். அதற்கு விஏஓ இருபத்தைந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத மகேந்திரன் லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் கூறினார். லஞ்ச ஒழிப்பு போலீஸ் ஆலோசனைப்படி வேப்பம்பூண்டி விஏஓ அலுவலகத்தில் இருந்த விஏஓ ராமசாமியிடம் வயது ஐம்பத்தி ஒன்று விவசாயி மகேந்திரன் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கொடுத்தார். அப்போது அங்கு மறைந்திருந்த Salem லஞ்ச ஒழிப்பு போலீசார் விஏஓவை கையும் களவுமாக பிடித்து விசாரிக்கின்றனர். தமிழகத்தில் சென்னை குமரி மாவட்டத்தில் இரண்டு இடங்களில் உள்ள ஆழ்கடல் பகுதிகளில் இருந்து இயற்கை எரிவாயு எடுக்கும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு ஓ என் ஜி சி நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. அதை திரும்பப் பெற வலியுறுத்தி குமரி மாவட்ட மீனவ மக்கள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்துள்ளனர். அதன் ஒரு பகுதியாக குமரி மாவட்டம் இணையம்புத்தன் துறை மீனவ மக்கள் இன்று கடலுக்கு செல்லாமல் ஒரு நாள் வேலை நிறுத்தம் செய்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஏராளமான பெண்கள் மற்றும் ஆண்கள் கலந்து கொண்டனர். மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
மீனவர் வாழ்வை அழிக்கும் மீனவர் வாழ்வை அழிக்கும் ஹைட்ரோ கார்பன் திட்டம் வேண்டாம். ஹைட்ரோ கார்பன் திட்டம்.
இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் என்பது இந்த மீனவ மக்களுக்குரிய வாழ்வாதாரத்தை கெடுக்கக்கூடிய திட்டம். இது ஆழ்கடல் மற்றும் எரிவாயு அகழ்வு திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. இது எங்களுடைய மீனவ மக்களின் முக்கியமான வெட்ஜ் பேங்க் என்ற இடத்தில், குமரி மாவட்ட கடலில் வெட்ஜ் பேங்க் என்ற இடத்தில் இந்த திட்டத்தை போடுவதற்காக தீர்மானிக்கப்பட்டு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. மூன்று மாதம் இதை எதிர்த்து மூன்று மாதமாக போராடி கொண்டிருக்கிறோம். மக்களிடம் கருத்து கேட்பு என்ப என்பதையும் மத்திய அரசாங்கமானது நிறுத்தி வைத்திருக்கிறது. யாரிடமும் கருத்து கேட்க வேண்டிய சூழ்நிலை உருவாக்கப்படவில்லை. எங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை கேட்பதற்கு அரசுக்கு நேரமில்லாத ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது. எங்களுடைய கருத்துக்களை சொல்ல சொல்ல நிறைவேற்ற வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய அரசு எங்களுடைய கருத்தை கேட்பதற்கு தயாராக இல்லை. கடலும் கடற்கரையும் மீனவர்களாகிய எங்களுடைய சொத்து, எங்களுடைய உரிமம். கடல் எங்களுடைய கருவூலம். அதை அழிப்பதற்காக மத்திய அரசாங்கம் எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் அந்த திட்டத்திற்கு கடுமையாக வன்மையாக நாங்கள் எதிர்க்கிறோம். இதற்கு மேலேயும் எந்த திட்டம் வந்தாலும் மீனவர்களிடமும் கடற்கரை சார்ந்த எங்க எங்கள் மக்களிடமும் அனுமதி கேட்காமல் எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் நாங்கள் வரவிட மாட்டோம்.
Salem Aatur பகுதியில் கடந்த இருபது நாட்களாக குடிநீர் சப்ளை இல்லை. இதை கண்டித்து AIADMK சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நகராட்சி அலுவலகம் முன் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் காலி குடங்களுடன் பங்கேற்றனர். கழிவுநீர் கலந்து வரும் குடிநீரை பாட்டிலில் பிடித்து காட்டி கண்டன கோஷம் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட AIADMK புறநகர் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் திமுக அரசை கடுமையாக சாடினார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் Salem மாவட்டத்தில் உள்ள பதினோரு சட்டசபை தொகுதிகளிலும் AIADMK வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார். கொளுத்தும் வெயிலில் போராட்டம் நடைபெற்றதால் கடும் பரபரப்பு ஏற்பட்டது. கஞ்சா, ஹெராயின் போன்ற போதைப் பொருள் கிடைப்பதில் சிரமம் இருப்பதால் ரசாயனம் சார்ந்த போதை பயன்பாடு அதிகரித்து வருகிறது. வலி நிவாரணத்திற்கு பயன்படுத்தப்படும் மெத்தபெட்டமைன் மாத்திரைகளை கூடுதலாக உண்டு போதை ஏற்றிக் கொள்கின்றனர். சென்னை போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு போலீசார் கடந்த பதினெட்டாம் தேதி போரூர் டோல்கேட் சர்வீஸ் ரோட்டில் நடத்திய ரெய்டில் மூன்று பேர் சிக்கினர். அவர்களிடம் இருந்து பதிமூன்று கிராம் மெத்தபெட்டமைன் ரசாயனம், நூற்றி ஐம்பது கிராம் கஞ்சா, இரண்டு செல்போன்கள், பைக் பறிமுதல் செய்யப்பட்டது. அவர்களிடம் நடத்திய விசாரணையில் போதைப்பொருள் விற்பனையில் தொடர்புடைய நான்கு பேர் குறித்து தகவல்களை போலீசாரிடம் தெரிவித்தனர். இதையடுத்து ஆழ்வார் திருநகர் பவன்குமார், நெற்குன்றம் ஆசிக் பாஷா, ஆறுமுகம், வடபழனியை சேர்ந்த சினிமா டைரக்டர் மற்றும் நடிகர் பிரபாகரன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் இருந்து ஐந்து கிராம் மெத்தபெட்டமைன், பனிரெண்டு போதை மாத்திரைகள், இரண்டு செல்போன்கள் மற்றும் சிறிய வெயிட் மிஷின் பறிமுதல் செய்யப்பட்டது. திருப்பூர் மாநகராட்சியில் அறுபது வார்டுகளில் சேகரிக்கப்படும் குப்பைகளை முதலிப்பாளையம் ஊராட்சி புதுப்பாளையம் பாறைக்குழியில் கொட்டுவதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இன்று காலை கடையடைப்பு செய்து ஹவுசிங் யூனிட் காங்கேயம் ரோட்டில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ரோடு மறியலில் ஈடுபட்டதால் அவர்களை போலீசார் கைது செய்ய முயன்றனர். போலீசாரை கண்டித்து மக்கள் வாகனம் முன்பு அமர்ந்து கோஷம் எழுப்பினர். இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. போலீசார் அவர்களை குண்டுகட்டாக தூக்கி வாகனங்களில் ஏற்றி கைது செய்தனர். இதனால் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அங்கு வந்த பல்லடம் டிஎஸ்பி சுரேஷ் போலீஸ் வாகனத்தில் ஏற மறுத்த அறுபது வயது பெண்ணை தகாத வார்த்தையில் பேசினார். டிஎஸ்பியின் பேச்சுக்கு சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்தனர். டிஎஸ்பி மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தினர்.